இந்த கிராமத்துல எல்லாம் வந்து ஒரு பழமொழி சொல்லுவாங்க, சும்மா இருந்த சங்க ஊதி கெடுத்தான் அப்படின்னு. அந்த பழமொழி யாருக்கு பொருந்தும்னா சாட்சாத் திமுகவுக்கு தான் பொருந்தும். ஏன்னா இவங்க தான் வந்து இல்லாத பிரச்சனையை உருவாக்குறதுல இவர்கள் மன்னர்கள். அதாவது இவங்க அரசியலே அப்படித்தான், ஒரு பிரச்சனையும் இருக்காது, ஆனால் அதில் வந்து ஏதோ ஒரு மாபெரும் பிரச்சனை இருக்கிற மாதிரி வந்து ஒரு விஷயத்தை வந்து கிரியேட் பண்ணி அதை காட்டி மக்களை பயமுறுத்தி அதன் மூலமாக ஓட்டுகளை வாங்கிக்குவாங்க. பாஜகவுக்கு எதிரான இவர்களுடைய அந்த பிம்ப கட்டமைப்பு, பாஜக எதிர்ப்பு அரசியலே கிட்டத்தட்ட அப்படித்தான். நீங்கள் அதை உட்கார்ந்து விவாதிச்சு பார்த்தீங்க அப்படின்னா அதில் ஒன்றுமே இருக்காது. இவர்கள் சொல்லக்கூடிய அனைத்து வாதங்களையும் நம்மளால முறியடிக்க முடியும். ஆனால் இவங்க உட்கார்ந்து பேச மாட்டாங்க. ஐயோ பாஜக வந்துரும் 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 வந்துரும்னு அப்படியே வந்து அலறிட்டே இருப்பாங்க. நீங்க அதை பார்த்து அப்படியே ஓட்டு போட்டுறணும். இதுதான் இவங்களுடைய பலம். அதே மாதிரி இவங்க வந்து ஏதோ ஒன்று பேச போய் தங்களை வந்து ஒரு அதி புத்திசாலி மாதிரி நினச்சிக்கிட்டு, தங்களை வந்து ஒரு மிகச்சிறந்த மேடை பேச்சாளர் மாதிரி நினச்சிக்கிட்டு, கீழே உட்கார்ந்து இருக்கிறவங்க அவங்க கூட்டத்துக்கு வர்றவங்க அத்தனை பேரையும் வந்து முட்டாள் மாதிரி நினச்சிக்கிட்டு இவங்க வாய்க்கு வந்ததையெல்லாம் பேசுவாங்க பார்த்தீங்களா? அப்போ பேசிதான் மாட்டிக்குவாங்க. கண்ணா பின்னாடி எதையாவது பேசி மாட்டிக்கிட்டு ஊரே சேர்ந்து மிதிக்கும். இது வந்து திமுகவுக்கு தொடர்ச்சியாக நடக்கும். நீங்க பாருங்க, திமுக அமைச்சர்கள்லாம் இருக்கிறவங்க பார்த்தீங்கன்னா எதையாவது சொல்லி வாயை விட்டு மாட்டிக்குவாங்க. அதனால தான் வந்து ஸ்டாலினே சொன்னார், தினசரி காலையில் எந்திரிச்சு பேப்பரை படித்தா நீங்கள்லாம் வந்து என்ன பேசி வச்சிருக்கீங்கன்னு பயமா இருக்கியா, எனக்கு தூக்கமே வரமாட்டேங்குதியான்னு ஸ்டாலின் புலம்புற அளவுக்கு இவங்களுடைய பர்ஃபார்மன்ஸ் இருக்கும். எம்பி திருச்சி சிவா காமராஜரை பற்றி பேசியதும் கிட்டத்தட்ட அதே மாதிரி தான். சும்மா இருந்த சங்க ஊதி கெடுத்தான் அப்படிங்கிறதுக்கு அது ஒரு பர்ஃபெக்ட் எக்ஸாம்பிள். இவங்களுடைய நோக்கம் என்ன? காமராஜருடைய புகழை குறைத்து கருணாநிதியின் புகழை அதிகப்படுத்துவது. காமராஜர்லாம் ஒரு ஆளே இல்லைங்க, கருணாநிதி தாங்க. அவர் பாருங்க, காமராஜருக்கே எவ்வளோ செஞ்சிருக்காரு தெரியுமா, அவருக்கே என்னென்னலாம் பண்ணியிருக்காரு தெரியுமா அப்படின்னு காமராஜருடைய நினைவு நாளில் அவருடைய அருமை பெருமைகளை பேசாமல் அதை கூட தங்களுடைய தலைவருடைய அருமை பெருமைகளை பேசி தங்களை உயர்த்தி காட்டிக் கொள்வதற்காக அன்னைக்கு எம்பி சிவா அவர்கள் பேசியிருக்கார். அது மொத்தமாக பேக் ஃபயர் ஆயிருச்சு. காமராஜரை பற்றி நீங்கள் எப்படி இழிவாக பேசலாம் அப்படின்னு. இவங்களுடைய நோக்கம் என்னன்னா அவருடைய இமேஜை டேமேஜ் பண்றது தான். இப்போ நீங்கள் சமூக வலைதளங்கள் எல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா திமுகவினர் தொடர்ச்சியாக வந்து இதை டிஃபெண்ட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இதில் பேசுனதில் என்ன தப்பு பாருங்க. தமிழருவி மணியன் பேசியிருக்காரு, ஏற்கனவே கருணாநிதி அவர்களும் பேசியிருக்காரு, பேப்பரில் வந்திருக்கு, அப்படி இப்படி எல்லா ஆதாரத்தையும் எடுத்து போட்டு ஆமா உண்மை இப்படித்தான், இவரு அப்படியெல்லாம் ஒன்றும் எளிமையான மனிதர் கிடையாது, எம்பி சிவா பேசுனது கரெக்டு தான் அப்படின்னு இன்னும் பேசிக்கிட்டு தான் இருக்காங்க. ஆனால் காங்கிரஸ்லேருந்து அதிகாரப்பூர்வமாக காமராஜரை இழிவுபடுத்தி விட்டார்கள் அப்படின்னு மிகப்பெரிய அளவில் எதிர்ப்பு வரலை அப்படின்னாலுமே உண்மையான காங்கிரஸ்காரர்கள் இன்னும் இருக்காங்க, காமராஜர் மேல பற்றுள்ளவர்கள் இன்னும் இருக்காங்க. அப்படிப்பட்ட ஒரு நபராகத்தான் காங்கிரஸ் கட்சியை சேர்ந்த திருச்சி வேலுசாமி அவர்கள் இருக்கார். அவர் வந்து மாற்றுக் கட்சியை சேர்ந்தவராக இருந்தாலும் மாற்று சித்தாந்தத்தை சேர்ந்தவராக இருந்தாலும் அவருடைய பேச்சு திறமைக்கு அப்படின்னு ஒரு தனி இடம் இருக்கு. அவர் எங்க பேசினாலுமே அவர் வந்து ஆணித்தரமாக பேசக்கூடியவர் அப்படிங்கிறது நம்மளுக்கு தெரியும். காமராஜர் மீது மிகுந்த பற்று கொண்டவர் திருச்சி வேலுசாமி. அவருக்கு வந்து எம்பி சிவா பேசினது மிகப்பெரிய அளவில் காயப்பட்டிருக்காரு. காமராஜரை பற்றி நீங்கள் எப்படி இப்படி பேசலாம் அப்படின்னு சொல்லிட்டு எம்பி சிவாவையும் கடுமையாக வந்து கழுவி கழுவி ஊத்துறாரு. சேனல் சேனலாக ஏறி வந்து இன்டர்வியூ கொடுத்துட்டு இருக்காரு. அவர் கொடுக்கக்கூடிய ஒவ்வொரு இன்டர்வியூலையும் பார்த்தீங்க அப்படின்னா திமுகவுடைய பழைய வரலாறுகள்லாம் வெளியில் வந்துக்கிட்டே இருக்கு. திமுகவுக்கு வந்து பேக் ஃபயர் ஆச்சுன்னு சொன்னேன் இல்லையா, அது வந்து இதுதான். திமுக எப்பவெல்லாம் இந்த மாதிரி போய் மாட்டிக்கிறாங்களோ அப்பவெல்லாம் சமூக வலைதளத்தில் இவங்களுடைய பழைய வரலாறுகள் அத்தனையும் மொத்தமாக தோண்டி எடுத்து, நீ அன்னைக்கு இப்படி செஞ்ச, நீ இன்னைக்கு இப்படி செஞ்ச, கருணாநிதி அன்னைக்கு அப்படி பேசினாரு இப்படி பேசினாருன்னு போட்டு மொத்தத்தையும் எடுத்து போட்டு சிதைச்சு விட்டுருவாங்க. இப்பவும் சமூக வலைதளத்தில் அதுதான் நடந்துகிட்டு இருக்கு. காமராஜரை இழிவுபடுத்திய எம்பி சிவா மன்னிப்பு கேட்க வேண்டும் அப்படின்னு சொல்லி திருச்சி வேலுசாமி அவர்கள் பேசிட்டு இருக்கார். திருச்சி வேலுசாமி அவர்கள் ஆதன் டிவி மாதேஷ்க்கு வந்து ஒரு இன்டர்வியூ கொடுத்துருக்காரு. அந்த இன்டர்வியூவில் வழக்கம் போல் மாதேஷ் பற்றி நம்மளுக்கு தெரியும், சூப்பராக வந்து முட்டு கொடுப்பாரு திமுகவுக்கு. அவர் உண்மையிலேயே திமுகவுக்கு முட்டு கொடுக்குறாரா இல்லை முட்டு கொடுக்குற மாதிரி திமுகவுக்கு அடி வாங்கி கொடுக்குறாரா அப்படிங்கிறது இப்போ வரைக்கும் நம்மளால் கண்டுபிடிக்கவே முடியல. அது வந்து ஒரு விவாதத்துக்குரிய பொருளாகவே இருக்குது. ஏன்னா அந்த அளவுக்கு வந்து பர்ஃபார்மன்ஸ் பண்ணக்கூடியவங்களை நம்ம பார்க்கவே முடியாது. ஏன்னா அப்படி ஒரு பர்ஃபார்மர் வந்து நம்ம மாதேஷ். ஸோ இந்த இன்டர்வியூலையும் திருச்சி வேலுசாமி என்ன பண்ணுறாரு அப்படின்னா, கலைஞர் கருணாநிதியை வந்து கருணாநிதி அப்படின்னு பெயர் மட்டும் சொல்லி அழைக்கிறார். அதை கேட்ட உடனே மாதேஷ்க்கு வந்து கோபம் வந்துருச்சு. என்ன சார் நீங்கள் வந்து கருணாநிதியை போய் வந்து கலைஞர்னு சொல்லாமல் கருணாநிதியின் பேர் சொல்கிறீங்க, எப்படி அப்படி சொல்லலாம் அப்படின்னு திருச்சி வேலுசாமி கிட்ட கேட்டிருக்காரு. திருச்சி வேலுசாமிக்கு வந்து கலைஞர் கருணாநிதி வெறும் கருணாநிதியாக இருந்த போதிலிருந்தே அவரை தெரியும் அப்படிங்கிறதெல்லாம் மாதேஷ்க்கு தெரியுமா அப்படிங்கிறது நம்மளுக்கு தெரியல. அவருக்கு திமுகவுடைய ஒட்டுமொத்த வரலாறும் தெரியும் அப்படிங்கிறது நம்மளுக்கு தெரியும், அதுவும் மாதேஷுக்கு தெரியல. தெரியாதனமாக வாயை விட்டு இந்த கேள்வியை கேட்டார். சோனியா காந்தி, இந்திரா காந்தி, ராகுல் காந்தி இவங்கெல்லாம் கூட கலைஞர் அப்படின்னு தான் சொல்கிறாங்க, ஆனால் நீங்கள் வந்து எப்படி கருணாநிதின்னு சொல்லலாம் அப்படின்னு கேட்ட உடனே, எப்பா கருணாநிதின்னு சொன்னா தான்ப்பா மரியாதை, கலைஞர்னா என்ன அர்த்தம் தெரியுமா அப்படின்னு சொல்லி அவர் வந்து ஒரு விஷயத்த சொல்ல வர்றார். ஆனாலும் மாதேஷ் விடவே இல்லை. அது எப்படி நீங்கள் சொல்லலாம், அது எப்படி நீங்கள் சொல்லலாம் அப்படின்னு. எப்பா ஒரு நிமிஷம் இருப்பா, பொறுமையாக இருப்பா, நான் சொல்கிறேன்ப்பா கேளுப்பா அப்படின்னு சொல்லிட்டு, கலைஞர்னா என்னன்னு தெரியுமா, அதை வந்து கலைஞரே எழுதியிருக்காரு, மந்திரி குமாரின்னு ஒரு படம், ஆமாம் ஆமாம் அது வந்து கலைஞர் தான் கதைவசனம் எழுதுறாரு தெரியுமில்ல உங்களுக்கு தெரியுமா அப்படின்னு வந்து திருச்சி வேலுசாமி கிட்டே மாதேஷ் கேட்குறாரு. அட இருப்பா, நான் அதைத்தான்ப்பா சொல்ல வரேன், நீ ஏன்ப்பா திரும்ப திரும்ப குறுக்க வர, ஒரு நிமிஷம் அமைதியாரு அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஒரு நிமிஷத்தில் திருச்சி வேலுசாமி ஒரு சம்பவம் பண்ணுறாரு.
மந்திரிகுமாரி அப்படிங்கிற படத்தில் கலைஞர் என்றால் என்ன அர்த்தம் அப்படிங்கிறதுக்கு கருணாநிதி அவர்கள் எழுதிய ஒரு வசனத்தையே உடனே அப்படியே எடுத்து போட்டு பேசினார். அது உண்மையிலேயே வந்து அபாரமான நினைவாற்றல். அந்த மாதிரி நினைவாற்றல் ஒருத்தருக்கு கிடைக்கிறது அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய விஷயம். ஏன்னா ஆன் the spot ஸ்பான்டேனியஸாக என்னைக்கோ வந்தது மந்திரிகுமாரி படம். அது அவர் எவ்வளோ தடவை பார்த்துருப்பார், அந்த வசனத்தை எல்லாம் எவ்வளோ மனப்பாடமாக பேசியிருப்பார் அப்படிங்கிறதெல்லாம் நம்மளுக்கு தெரியல. ஆனால் உடனடியாக இந்த விஷயத்தை சொன்ன உடனே அந்த படத்தில் எப்படி அந்த வசனம் பேசப்படுமோ அதே மாதிரி இவர் பேசி காமிக்கிறார் அந்த வசனத்தை. அது வந்து கருணாநிதி அவர்கள் எழுதிய வசனம். அந்த பேசின அந்த வசனத்தை மட்டும் நீங்கள் கேளுங்க.
அதை தாங்க சொல்றேன்.
ஏன் சொல்லக்கூடாதா என்ன
கருணாநிதினு சொன்னா அது மரியாதை, கலைஞர் சொன்னா விளக்கம் சொல்லட்டுமா?
சார்? இந்திரா காந்தி, சோனியா காந்தி, ராகுல் காந்தி வரைக்கும் எல்லாரும் சொல்லியிருக்காங்க சார்.
அட சொல்றேங்க, நான் சொல்றேன் சார், கேளுங்க.
அதை தான் நானும் சொல்றேன் சார். சொல்லுங்க.
ஒரு விஷயத்தை தெரிஞ்சுக்கவே மாட்டீங்களா?
நான் தெரிஞ்சுக்கணும்னு எனக்கு ஆர்வம்.
மந்திரிகுமார்னு ஒரு சினிமா எங்கேயாவது தேடி பிடிச்சு பாருங்க.
அது அவருடைய கதை வசனம் தான் சார்.
அதைத்தான் சொல்றேன், அதைத்தாங்க சொல்றேன்.
கலைஞருடைய கதை வசனம் தான்.
நல்லா திரும்பி திரும்பி சொல்றீங்கன்னா உங்களுக்கு அவ்வளவு கோவம் இருக்குன்னு அர்த்தம்.
எனக்கு கோவம் இல்லை சார்.
கள்ளபார்ட் நடராஜன் ஒருத்தன்,
கலைஞர்னு சொல்றதே அவமானமா என்ன?
அதைத்தாங்க நான் சொல்ல வர்றேன், கேட்டாதான் உங்களுக்கு புரியும்.
சொல்லுங்க.
ஒரு நிமிஷம் அமைதியா இருங்க. நம்பியார் மந்திரியார் நடிப்பார். அவருடைய பையன் தான் நடராஜன். அவன் கொலை செய்வான், கொள்ளையடிப்பான், கற்பழிப்பான், எல்லாம் நடப்பான். ஒரு நாள் மகனே கொலை செய்யாத, கொள்ளையடிக்காத, பெண்களை கற்பழிப்பு பாவம் பாரு. உடனே தந்தையே, கொக்கு மீனை கொத்தாமல் இருந்தால், பாம்பு தேரை விழுங்காமல் இருந்தால், வேங்கை மானை விரட்டாமல் இருந்தால், நானும் கொலை செய்யாமல் கொள்ளையடிக்காமல் பெண்களை கற்பழிக்காமல் இருப்பேன் அப்பா. அடுத்துதான் ரொம்ப முக்கியம். கொலை செய்வதும் கொள்ளையடிப்பதும் பெண்களை கற்பழிப்பதும் ஒரு கலையப்பா, நான் கலைஞன். இது எழுதுனதே அவர் தானுங்க. அவரை நீங்க சொன்னீங்கன்னா அப்புறம் இப்ப நீங்களே சொல்லுங்க, கலைஞர்னா அதுக்கு விளக்கத்தை அவர் சொல்லியிருக்கிறார்.
காங்கிரஸ் தலைவர்கள் இனிமேல் அப்படி யாரும் சொல்ல மாட்டாங்கல்ல?
இதுக்கு மேல நான் சொல்றேங்க, சொன்னாங்கன்னா அவருக்கு அவங்க மேல கோபத்தை காட்டுறாங்கன்னு நான் நினைக்கிறேன்.
ஓ, இப்போ
சூப்பரில் கொக்கு மீனை கொத்தாமல் இருந்தால், பாம்பு தேளை விழுங்காமல் இருந்தால், வேங்கை மானை விரட்டாமல் இருந்தால், நானும் கொலை செய்யாமல் கொள்ளையடிக்காமல் பெண்ணை கற்பழிக்காமல் இருக்கிறேன் அப்பா. கொலை செய்வதும் கொள்ளையடிப்பதும் பெண்களை கற்பழிப்பதும் ஒரு கலை, நான் கலைஞன். இந்த வசனத்தை கலைஞர் தான் எழுதியிருக்காரு அப்படின்னு திருச்சி வேலுசாமி சொல்றார். அதுக்காக இந்த வசனத்தை அப்படியே வந்து நம்ம கலைஞர் கருணாநிதி அவர்களுக்கு பொருத்தி பார்க்கணும் அப்படிங்கிற அவசியம் கிடையாது. ஆனால் நம்ம சமூக வலைதளங்களில் திமுகவினருக்கு எதிராக களமாடும் போது நீயே வந்து கருணாநிதின்னு சொல்ற, கலைஞர்னு சொல்ல மாட்டேங்கிற அப்படின்லாம் நிறைய பேர் கேள்வி கேட்பாங்க இல்லையா? அப்போ வந்து அவங்களுக்கு இதை எடுத்து போட்டு காமிச்சிடலாம். தம்பி, கலைஞர்னா என்னன்னு தெரியுமா? கொலை செய்வதும் கொள்ளையடிப்பதும் பெண்களை கற்பழிப்பதும் தான் கலை, ஆகவே நான் ஒரு கலைஞன் அப்படின்னு உங்க தலைவர் தாயா வசனம் எழுதியிருக்காரு, அப்போ நீ வந்து கலைஞர்னு கூப்பிடணும்னா சொல்லு, நானும் கூப்பிட்டு போகிறேன், ஆனால் அதுக்கு இதுதான் அர்த்தமாமா அப்படின்னு நம்ம வந்து ஒரு கவுண்டர் கொடுக்கலாம் இல்லைங்களா? இவர் திருச்சி வேலுசாமி இதை பற்றி பேசினதுக்கு அப்புறமா பார்த்தீங்கன்னா, சரிப்பா நீயே சொல்லுப்பா, இப்போ நான் சொல்லிட்டேன், அவரே எழுதியிருக்காரு, இப்போ என்ன பண்ணலாம் அப்படின்னு கேட்ட உடனே மாதேஷ் வந்து அப்படியே ஸ்டன் ஆயிட்டார். இப்படி ஒரு பதிலை மாதேஷ் எதிர்பார்த்திருக்கவே இல்லை. முகத்தில் ஈ ஆடலை, இதுக்கு என்ன சொல்கிறதுன்னு தெரியாமல் அப்படியே முழிச்சு அப்படியே ஸ்டன் ஆயிட்டார். ஸோ இந்த பதிவை கண்டிப்பாக நீங்கள் வந்து பார்த்துருப்பீங்க. இதை வந்து ஒரு ஆவணப்படுத்தணும், நம்ம வந்து தெரிஞ்சு வச்சுக்கணும் அப்படிங்கிறதுக்காகத்தான் வந்து இந்த வீடியோவும் பண்ணேன். நானும் Facebook இல், ட்விட்டரில் எல்லா இடத்துலையுமே வந்து அதை ஷேர் பண்ணியிருந்தேன். ஏன்னா இது எல்லாமே வந்து நம்ம திமுகவை கவுண்டர் பண்ணுறதுக்கு, அவங்களுடைய ஒரு எதிர்வாதம் பண்ணுறதுக்கு வந்து இதெல்லாமே பயன்படுத்தலாம். ஏன்னா திமுகவினர் இந்த மாதிரி நிறைய விஷயங்களை பயன்படுத்துவாங்க, அர்த்தமே இருக்காது. ஆனாலும் அவங்க ஒரு விஷயத்தை வந்து பிராண்ட் பண்ணுவாங்க, ஒரு விஷயத்தை வந்து நம்மளோட வந்து ஐடென்டிஃபை பண்ணுவாங்க. அதே தான் வந்து நம்மளும் பண்ணணும். திமுகவுக்கு எங்கே வலிக்குமோ அங்கே அடிக்கணும், அதை செஞ்சு அவங்களுடைய வாய் அடைக்கணும். அப்படித்தான் அவங்க இப்போ வரைக்கும் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. என்னைக்கோ நடந்த விஷயத்தை எடுத்து போட்டு, இப்போ உதாரணத்துக்கு காமராஜருடைய பிரச்சனை வந்தபோது காமராஜரை பற்றி கேள்வி கேட்கிறோம் அப்படிங்கிறதுக்காக பாஜகவினர் என்ன சொல்றாங்க, காமராஜரை கொல்ல பார்த்த சங்கிகள் அப்படின்னு சொல்றாங்க. இதுக்கு ஏதாவது லாஜிக் இருக்கா, இதுக்கு ஏதாவது ஆதாரம் இருக்கான்னு கேட்டால் ஒன்றுமே கிடையாது. அப்போ காமராஜர் வந்து இறந்து போனதுக்கு அப்புறமா தான் பாஜக அப்படிங்கிற கட்சியே உருவாச்சு. சரி, பாஜகவுக்கு முன்னாடி அதனுடைய தாய் கழகமான ஜனசங்கம் அப்படிங்கிற அந்த கட்சியை சேர்ந்தவர்கள் தான் காமராஜரை கொல்ல வந்தார்களா அப்படின்னு கேட்டால் அதுவும் கிடையாது. அவர் டெல்லியில் இருக்கிற போது அங்கே ஏதோ ஒரு ஊர்வலம் நடக்கிற போது காமராஜர் வீடு தீப்பிடித்து எரிகிறது. அதுக்கு அந்த ஊர்வலம் சென்ற அந்த காவி துறவிகள் தான் காரணம் அப்படின்னு ஒரு கதை. அது உண்மையிலேயே அவங்க தான் காரணமா இல்லை RSS காரணமா அப்படின்லாம் எதுவுமே இல்லை, எந்த வழக்கும் இல்லை, யார் மேலேயும் குற்றச்சாட்டு இல்லை. அது வந்து ஒரு விபத்து அப்படின்னு தான் எல்லாருமே சொல்றாங்க. ஆனால் இவங்க என்ன பண்றாங்க, அதை வந்து RSS பாஜக இவங்களோட கனெக்ட் பண்ணி இப்போ வரைக்கும் அதை பேசிக்கிட்டு இருக்காங்க. எத்தனையோ முறை அதற்கு விளக்கம் கொடுத்தாச்சு, ஆனாலும் அதை திரும்ப திரும்ப சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. எல்லாரும் சொல்லுவாங்க காமராஜரை கொல்ல பார்த்தார்கள். ஆனால் வரலாறு நடந்த விஷயம் என்ன தெரியுமா? இவங்க வந்து யார் வந்து காமராஜரை கொல்ல பார்த்தார்கள் அப்படின்னு இவங்க இப்போ வரைக்கும் சொல்லிக்கிட்டு இருக்காங்களோ அதே ஜனசங்கத்துடன் காமராஜர் அவர்கள் கூட்டணி வைத்தார். அந்த சம்பவம் நடந்து 2 வருடங்களுக்குள்ள அவர் கூட்டணியை வைத்தார். யாராவது வந்து கொல்ல பார்த்தவங்களுக்கோட கூட்டணி வைப்பாங்களா? அப்ப காமராஜருக்கு தெரியாதா, ஐயோ இவங்க நம்மளை கொல்ல பார்த்தாங்க அப்படின்னு? அப்ப அதுலயே தெரியலையா இதெல்லாம் கட்டுக்கதைன்னு?
ஆனாலும் திமுக இதை விடாமல் சொல்லிக் கொண்டிருக்கும். என்னமோ இவங்க வந்து காமராஜரை வந்து உயர்த்தி பேசியதாகவும் உயர்த்தி பிடித்ததாகவும் வந்து ஒரு வரலாறு புனைவை வந்து இவங்க தொடர்ச்சியாக பண்ணிக்கிட்டே இருக்காங்க. ஆனால் உண்மை என்னன்னா, காமராஜரை இழிவுபடுத்தி, அசிங்கப்படுத்தி, அவமானப்படுத்தி, அவர் மேல் வந்து பொய்யான குற்றச்சாட்டுக்கள், கட்டுக்கதைகளை அள்ளி வீசி தான் அவரை வீழ்த்தினார்கள். இன்று வரை திமுகவுக்கு எதிராக யார் யாரெல்லாம் இருக்கிறார்களோ அவர்கள் மீது எல்லாம் அதே ஃபார்முலா தான். எவ்வளவு பொய் சொல்ல முடியுமோ, எவ்வளவு அசிங்கப்படுத்த முடியுமோ, எவ்வளவு அவமானப்படுத்த முடியுமோ, எவ்வளவு கட்டுக்கதைகளை வீச முடியுமோ அத்தனையும் செய்துதான் இவர்கள் இவர்களுடைய எதிரிகளை வீழ்த்துகிறார்கள். அன்னைக்கு காமராஜர் காலத்திலிருந்து இப்ப வரைக்கும் மக்கள் அனைவரும் திமுகவின் கட்டுக்கதைகளுக்கு ஏமாந்து கொண்டிருக்கிறார்கள். அதிலிருந்து மக்களை மீட்க வேண்டும் என்றால் நாம் தொடர்ச்சியாக வந்து இந்த திமுகவை எதிர்த்து போராடி கொண்டே இருக்க வேண்டும். அதற்கு இது போன்ற சந்தர்ப்பங்களை நாம் பயன்படுத்தி கொண்டே இருக்க வேண்டும். நன்றி.